மறுபடியும் முதல்ல இருந்தா தலைவலிக்குதியா தலைவலிக்குது இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் நேபாள் பிரதமராக இருக்க கே பி சர்மா ஒலி வந்து திரும்பவும் இந்தியாவுக்கும் நேபாளுக்கான எல்லை பிரச்சனையை வந்து கையில் எடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், என்னதான் நேபாள் வந்து நம்மளோட அண்டை நாடா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இந்திய நேபாள் உறவுகள்ல ஒரு சில விரிசல் வந்து விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால அந்த அளவுக்கு நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இல்லை. இப்படி இருக்கிற சமயத்துல தான் நேபாள் பிரதமரான கே பி சர்மா ஒலி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து காலாபாணி, lipulekh, லிம்பியதுரா இந்த மூன்று பகுதிகளுமே இந்தியா தானே தன்னோட பகுதிகள்னு சொல்றாங்க. கூடிய விரைவில் வந்து இந்த பகுதிகளில் நேபாள் கூட வந்து இணைப்போம், இதுக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல நடந்த கொஸ்டின் ஆன்சர் செஷன்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நேபாள் பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஆல்ரெடி இதை பத்தி இந்திய பிரதமர்கிட்டயே டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்கேன். இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் இந்த மாதிரி எல்லை பிரச்சனை வந்து இருக்கு, இந்த ஒரு எல்லை பிரச்சனையை வந்து பேசி தீர்த்து சுமூகமா வந்து முடிச்சுக்கணும்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால கூடிய சீக்கிரத்துல வந்து இந்த பிரச்சனையை வந்து முடிச்சு இந்த மூன்று பகுதிகளையுமே நம்ம நாட்டு கூட இணைக்க போறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கா வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபதுல தான் இந்த ஒரு பிரச்சனையை வந்து கையில எடுத்து அப்ப நேபாள் வந்து பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் இந்திய நேபாள் உறவுகள் வந்து ஓரளவுக்கு சுமூகமாய் வந்துச்சு. இப்ப திடுதிப்புன்னு இந்த ஒரு விஷயத்த திரும்பவும் கையில எடுத்திருக்கிறது தான் நம்ம இந்தியாவுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது பல பேத்துக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்திய நேபாள் உறவுகள் அப்படின்றது நல்லா தானங்க போய்கிட்டு இருந்துச்சு, திடுதிப்புன்னு ஏன் இந்த உறவுல வந்து மாற்றம் வந்துச்சு, அப்படி என்ன நேபாள் பண்ணிட்டாங்க அப்படின்றத நான் வந்து யோசிக்கிறீங்க. இதுக்கான காரணம் ரெண்டாயிரத்தி இருபதுல நேபாள் பண்ண ஒரு சில விஷயங்கள் தாங்க. ஏன்னா அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். சைனா வந்து உலகம் ஃபுல்லா கொரோனா வைரஸை பரப்பி விட்டது மட்டும் இல்லாம நிறைய நாடுகளுக்கு போய் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற பேர்ல ஒரு சில அண்டை நாடுகளை வந்து தூண்டி விட்டு இந்தியாவுக்கு எதிராக வந்து திசை திருப்பிட்டு இருந்தாங்க. அந்த வகையில நேபாள் கிட்டே சைனா வந்து பல விஷயத்த வந்து பண்ணாங்க. என்ன வந்து பண்ணாங்க அப்படின்னா, நேபாள் கையில ஒரு புது மேப்பை கொடுத்து இந்த மேப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மேப்ல என்ன மாதிரி விஷயங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா, நம்ம இந்தியாவை வந்து கோவப்படுத்துற மாதிரி நம்மளோட இந்தியாவோட பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்க lipulekh, kalapani, லிம்பியதுரா இந்த மூன்று பகுதிகளுமே எங்களோட பகுதிகள், இதனாலதான் இந்த மூன்று பகுதிகளையுமே எங்களோட மேப்ல இணைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புது மேப்பை வந்து வெளியிட்டுட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே அப்ப நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னப்பா இது, இந்த மூன்று பகுதிகளுமே நம்மளோட பகுதிகள் தான் சொல்லிட்டு நம்ம இவ்வளோ நாள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், திடுதிப்புன்னு ஏன் நேபாள் இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவை எடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருமே அதிர்ச்சி ஆயிருந்தோம். இது மட்டும் இல்லாம அப்ப நேபாள் பிரதமராக இருந்த இதே கே பி சர்மா ஒலி வந்து இந்தியாவை பத்தி ரொம்ப விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருந்தாருங்க. என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொன்னார்னா, கொரோனா வைரஸை விட இந்தியன் வைரஸ் வந்து ரொம்ப மோசம், இந்தியா கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பல விமர்சனங்களை வந்து முன் வச்சாரு. அப்பவே நம்ம இந்தியா வந்து நேபாள் கிட்ட கொஞ்சம் உஷாராகி இந்தியா வந்து நேபாள் கூட ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கேர்ஃபுல் ஆயிட்டோம். அந்த மாதிரி புது மேப்பை வெளியிட்டது மட்டும் இல்லாம நேபாள் வந்து அந்த ஒரு விஷயத்துக்கு என்ன ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா, இல்ல இவ்வளவு நாள் நாங்க இந்தியா வந்து நட்பு நாடாதான் வந்து பார்த்துட்டு இருந்தோம், ஆனா இந்தியா பண்ற நடவடிக்கைகள் எதுவுமே வந்து சரியில்லை. அவங்க உத்தரகாண்ட்ல இருந்து காலாபாணி வரைக்கும் எண்பது கிலோமீட்டருக்கு ஒரு ரோடு வந்து போடுறாங்க, இது நியாயமான விஷயமா? இப்ப காலாபாணி லிப்புலேக்லாம் வந்து ஒரு பொதுவான இடங்களா தான் வந்து இருக்கு, ஆனா அந்த ஒரு இடங்கள்ல இந்த மாதிரி ரோடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா அப்போ வந்து நம்ம என்ன வந்து பண்ணியிருந்தோம்னா, நம்ம வந்து நிறைய பார்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணியிருந்தோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கைலாஸ் மானசரோவர் யாத்திரை யாத்திரைக்கு வந்து போறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அந்த யாத்திரையை வந்து பக்தர்கள் மேற்கொள்றதுக்கு ரொம்ப நாட்கள் வந்து பயணம் போக வேண்டியதா இருக்கு அப்படின்றதுக்காண்டி தான் அந்த ஒரு பயணத்தை வந்து சுருக்குறதுக்கும் சுலபமா முடிக்கிறதுக்கும் தான் இந்த ஒரு ரோடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த பெருசா வந்து கிளப்பி நேபாள் எப்படி இந்த மாதிரி வந்து பண்ணலாம், இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நேபாள் வந்து ஒரு பெரிய கேள்வியை இந்தியா கிட்ட வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல நேபாளை வந்து சைனா நல்லா தூண்டி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சைனா சொல்ற விஷயம் எல்லாத்தையுமே வந்து நேபாள் வந்து கேட்டு இந்தியாவுக்கு எதிராக வந்து திரும்பிட்டாங்க. அதுல இருந்து தான் இந்திய நேபாள் உறவுகள் அப்படின்றது ரொம்பவே மோசமடைய வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது உங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்து ஏற்படும். சரி, இப்ப இந்த lipulekh, kalapani, லிம்பியதுரா இந்த மூன்று பகுதிகளுமே இந்தியாவுக்கு உட்பட்டதா நேபாளுக்கு உட்பட்டதா ஒண்ணுமே புரியலையே. நம்ம என்னன்னா நம்மளோட பகுதின்னு சொல்றோம், நேபாள் வந்து அவங்களோட பகுதின்னு சொல்றாங்க. உண்மையிலே இந்த பகுதி யாருக்கு சொந்தம் அப்படின்ற கேள்விதான் நம்ம எல்லார் மனசுலயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இருந்தே வந்து அப்சர்வ் வந்து பண்ணணுங்க. இப்போ வந்து பிரிட்டிஷ் வந்து நம்ம இந்தியாவை ஆட்சி பண்ண காலத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, பிரிட்டிஷ்க்கும் நேபாளுக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலுல வந்து வார் வந்து நடந்துச்சு. ஆங்கிலோ நேபாளி வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வந்து நடந்துச்சுங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறுல வந்து நேபாள் வந்து பிரிட்டிஷ் கிட்ட வந்து தோத்துட்டாங்க. அதனால பிரிட்டிஷ் வந்து அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, எயிட்டீன் சிக்ஸ்டீன்ல வந்து சுகாலி ட்ரீட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணாங்க. என்னன்னா, நீங்க வந்து இந்த வாரில் வந்து தோத்துட்டீங்க, அதனால மகாகாளி நதிக்கு ஈஸ்டர்ன் சைட்ல இருக்கிற பகுதிகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து எடுத்துக்கோங்க, வெஸ்டர்ன் சைட்ல இருக்கிற பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ல வந்து சைன் போட்டிருந்தாங்க. அந்த வகையில தான் நமக்கு வந்து lipulekh, kalapani, லிம்பியதுரா இந்த பகுதிகள் எல்லாம் நம்ம பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம பகுதிகள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இப்போ திடுதிப்புன்னு நேபாள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த நாங்க வந்து ஏத்துக்க முடியாது, இந்த ஒரு ஒப்பந்தப்படியே வந்து பிரிச்சோம் அப்படின்னா, இடங்களை பிரிச்சோம் அப்படின்னா இந்த மூன்று பகுதிகளுமே எங்களுக்கு தான் வந்து சொந்தமாகும். lipulekh, kalapani, லிம்பியதுரா இந்த மூன்று பகுதிகளுமே எங்களுக்கு தான் வந்து சொந்தம். அதனால நியாயப்படி இந்த பகுதிகளை வந்து இந்தியா எங்களுக்கு தான் வந்து கொடுக்கணும், இதை ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அதனால இந்த ஒப்பந்தத்திலே நிறைய குழப்பங்கள் வந்து இருக்கு. அதனால வந்து இந்த ஒரு விஷயத்த உட்காந்து பேசினாதான் வந்து தெரியும்னு சொல்லி நேபாள் வந்து இந்தியாவுக்கு கோரிக்கை வந்து வைக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட அண்டை நாடான நேபாளுக்கு எவ்வளவோ தூரம் வந்து உதவிகள் வந்து பண்ணியிருக்கோம். கொரோனா காலகட்டத்தில் நேபாள் வந்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் போது கூட நம்ம வந்து அவங்களுக்கு வேக்சின்ஸ் கொடுக்கறது எக்கச்சக்கமான ஹெல்ப்பை வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இவ்வளவு ஏன் நேபாள் பிரதமரான கே பி சர்மா ஒலி வந்து சைனாவை நம்பி இருந்தனால ரொம்பவே ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு இப்போ வந்து திரும்ப பிரதமர் ஆயிருக்காரு. இப்படிலாம் வந்து இருக்கும்போது திரும்பவும் இந்த பிரச்சனை எடுக்கிறாரு பார்த்தீங்களா? இதுதாங்க எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இந்திய நேபாள் உறவுகள் அப்படின்றது எப்பயுமே ஒரு சுமூகமான உறவாக தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்தியாவில இருந்து நேபாள் போறதுக்கும் சரி, நேபாளில இருந்து இந்தியாவுக்கு போறதுக்கும் சரி, விசாலாம் வந்து தேவையே இல்லை. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஸ்டேட்டுக்கு போகிற மாதிரி நம்ம ஈஸியாக வந்து போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு தாயும் பிள்ளையுமா தான் ரெண்டு நாடுகளை வந்து பழகிட்டு இருந்தோம். ஆனால் எப்போ சைனா வந்து உள்ள மூக்க நுழைச்சாங்களோ அப்ப இருந்தே ரெண்டு நாடுகளுக்கு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சு இனிமேலாவது நேபாள் வந்து இந்தியா கிட்ட ஒரு நல்ல நிலைமையில வந்து இருந்தா பரவாயில்ல, இல்ல நாங்க வழக்கம் போல நாங்க வந்து சண்டை தான் வந்து போடுவோம் அப்படின்னா நேபாளோட நிலைமை தான் ரொம்ப மோசமா வந்து போகும். இப்ப இந்த ஒரு விஷயத்தை தாங்க நேபாள் வந்து நம்ம இந்தியாவோட மற்ற அண்டை நாடுகள் கிட்ட இருந்து பாடம் வந்து கத்துக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பங்களாதேஷை வந்து சீனா இப்படிதான் வந்து ஏமாத்துனாங்க. பங்களாதேஷ் பிரதமரான ஷேக் ஹசீனா வந்து சீனா கிட்ட போய் எப்படியாவது அஞ்சு பில்லியன் டாலர் கடன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா அங்க போய் சீனா வந்து ஏமாத்திட்டாங்க. இல்ல இல்ல உங்களுக்கு கடன்லாம் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி பங்களாதேஷை வந்து ஏமாத்திட்டாங்க. இதனால அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. நம்ம சீனாவை நம்பவே கூடாது, சீனாவே வேணாம்னு சொல்லி டீஸ்டா ரிவர் ப்ராஜெக்ட்லாம் எங்களுக்கு இந்தியா தான் வந்து பண்ணி கொடுக்கணும், இந்தியா கூட தான் நாங்கள் நட்பு பாராட்ட வந்து நினைக்கிறோம், எங்களுக்கு இந்தியா தான் வந்து முக்கியம்னு சொல்லி பங்களாதேஷ் வந்து இந்தியாவோட முக்கியத்துவத்தை புரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா சீனாவை விட்டு வெளிவர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து நேபாளும் வந்து பண்ணணுங்க. ஏன்னா சீனாவை வந்து உள்ள விட்டு எத்தனை நாடுகள் மோசமான நிலைமையில வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஸ்ரீலங்கா ஆகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், இந்த நாடுகள் எல்லாருமே சீனாவை நம்பி சின்ன பின்னமாயிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நேபாள் ஆல்ரெடி பண்ண தவிர திரும்ப பண்ணலாமா அப்படின்றதான் நம்மளோட பெரிய கேள்வியா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேபாள் பிரதமர் கே பி சர்மா ஒலியோட இந்த ஒரு கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.